சில் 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 மழையே எங்கே இருந்தாய்? நீ எங்கிருந்து எங்கிருந்து?
இங்கிருந்து இங்கிருந்து இங்கே விழுந்தாய். இன்றே இன்றே நீ மண்ணுக்கு வந்த நாள், இந்த நிலவு நம் பூமிக்கு வந்த நாள். தா பப்பா என இடியும் வழங்காட்டும், தை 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 என தூரலும் ரதி போடும்.
ஏலா சின்ன பொண்ணே, மழையில கடந்த ஆட்டமாலா போடிய ஆட்டம். இந்தா வாரேலா இரு.
ஐயோ, எங்க அம்மா சத்தம் கேக்குதே,
அக்கா, உங்க அம்மா அங்க விளக்கமாத்த எடுத்துட்டு வராவ.
எங்க?
இந்தா அங்க பாருங்க.
ஓ my God!
சின்ன பிள்ளைகள கூட்டு சேர்த்துக்கிட்டு மழையில ஆட்டத்தை பாரு, இவளுக்கு ஆட்டத்தை. இந்தா வாரேன் இரு.
ஐயோ சின்ன பொண்ணு, இதுக்கு மேல இங்க இருந்தனா உன் உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. எப்படி ஆயினும் தப்பிச்சு ஓடிரு.
எங்க ஓடுனாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும் சோத்துக்கு. அப்ப பாரு, உன் காலை உடிச்சு அடுப்புக்குள்ள வைக்க இரு.
நான் சாப்பிட வந்தாதானே, நான் தான் வரமாட்டேனே. ஏ
வாடுகாளி கழுத என்ன ஓட்ட ஓடியான்னு பாரு. அவ அத்தை கணக்காதானே இருக்கா, வேற அப்படிதானே பண்ணுவா இவளும். காலை முடிச்சு இவளை அடுப்புக்குள்ள வச்சாதான் இவெல்லாம் சரிப்பட்டு வருவா. பாத்துக்கிட்டீங்க இவளை, இவளுக்கு ஒரு நாள் சூடு இழுப்பு இழுத்தாதான் இவளும் சரிப்பட்டு வருவா. எல்லாம் எங்க அப்பையும் கொடுக்க செல்லத்துலதான் இவ இந்த ஆட்டம் ஆடியா. எல்லாம் அந்த மனசுன்னு சொல்லணும். பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு ரொம்ப செல்லம் கொடுக்காரு. இப்படி செல்லம் கொடுத்தே இதை கழுதையாக்க போறாரு வேறு. எல்லாம் நம்ம தலையெழுத்து, எல்லாம் நாளைக்கு நம்ம தலையில தானே வந்து விடியும். எப்படியோ நல்ல வேலைப்பா காலேஜுக்கு லீவு போட்டாச்சு. எங்க இந்த மலைக்குள்ள போகணுமோன்னு நினைச்சேன். கடைசியில அம்மா போக வேண்டான்னு சொல்லிட்டான், அதனால தப்பிச்சேன். ஆமா சந்தியா, நீ சும்மா இருக்க மாட்டியா? போனோம் போனோம்னு துள்ளிட்டு நடந்த. அதுக்கப்புறம் யாரோ போன் வந்த மாதிரி இருந்து எடுத்துக்கிட்டு போன. அதுக்கப்புறமா காலேஜுக்கு நீயும் போகலன்னுட்ட. என்ன விஷயம்? உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் யாரும் காலேஜுக்கு போகலன்னா தான் நீயும் போகலன்னு இருந்துகிட்டியோ? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல. அப்புறம் யாரெல்லாம் ஃபோன் பண்ணனா பேசிட்டு வந்தப்பதான் சரி அம்மா நானும் இன்னைக்கு லீவ் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அது வரைக்கும் போனோம் போனோம்னு துள்ளிக்கிட்டு நடந்த. அது ஒன்றும் இல்ல, சரண் தான் ஃபோன் பண்ணான். ஓ, உங்க ஆளு போக வேண்டான்ட்டாரோ? ஏப்ப லூசு, அதுக்கு இல்ல, அங்கன போற வழியில அங்க காத்துல நிறைய மரம்லாம் உளுந்து கிடக்குதான், அதனால போறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நீ போக வேண்டாம் அப்படின்னா. அதனாலதான் சரின்னு சொல்லிட்டு நானும் வேற போல. அவனும் அன்னைக்கு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு அங்கங்க வெளியில போறானா, அதனால நானும் அன்னைக்கு காலேஜ் போல, நீயும் போனேன்னா அங்கங்க வண்டிலாம் நிப்பாட்டி போட்டு சிரமமா இருக்கும், நீ பேசாட்டிக்கு வீட்டிலே கடை அப்படின்னா. அதான் சரின்னு நான் லீவ் போட்டேன். பாருடா, அவ்வளவு பாசமா சாருக்கு உன் மேல. இந்த கலவரத்துலயும் உங்க கூத்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. என்ன சும்மா இருவே சோனி, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. எம்மா, என் பிள்ளைகள் ரெண்டும் என்ன பண்ணுது? நம்ம வீட்டுக்கு வரப்போற மருமகனை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஏப சோனி சும்மா இருவே. என்னது எம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அவ லூசு கணக்கா எதையாவது ஒண்ணு பேசிட்டு கிடப்பா.
அதெல்லாம் கண்டுக்காதம்மா. என்னம்மா? ஏடா மழை கொஞ்சம் இப்பதான் வெறிச்ச கணங்கா இருக்கு. நான் தோட்டத்து வரைக்கும் போயிட்டு வந்துடட்டுமா? நீங்களும் பத்திரமா இருப்பீங்களா வீட்டுல? எதுக்கு இப்ப இந்த மழைக்குள்ள அங்க போய் கைய கால உடச்சிட்டு கிடக்கறக்கா வலிக்கு விழுந்து? இல்லலா, ஒரு எட்டு போய் தோட்டத்தை என்ன ஏதுன்னு எப்படி கிடக்குன்னு பாத்துட்டு வரலாமேன்னு பாக்கேன். அதான் அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, வீட்டுல கடை. மழைலாம் வெறிச்சப்புறம் வெயில் அடிக்கலாம், அதுக்கப்புறம் போய் தோட்டத்தை பாத்துக்கிடலாம். இப்பயே போய் பாக்கணும்னு ஒண்ணும் அவசியம் இல்ல. ஏலா தோட்டத்து பக்கமே போலலாம் நாள் கணக்கு ஆகி போச்சு. இப்ப மழைக்குள்ள என்னென்னு கிடக்கோ படல கிடலாம் மாடு கிடு முட்டி அந்தால சாச்சி போட்டுருன்னு வையி, உனக்காம போயிரு. அவ்வளவும் உள்ள போய் எல்லாம் அள்ளிட்டு போயிருவாவ. தேங்காய் எங்க ஏதாவது கடனா பறக்கிட்டு போயிருவாவ. அதான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வரலாமான்னு பாக்கேன். ஆமா, இத்தனை நாள் பாக்கல ஏன் தோட்டத்தை போய் ஒழுங்கா இப்ப போய் இந்த மழைக்குள்ள பார்க்க போறாளாம். சும்மா கடவை கைய கால வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாத கொம்மி. இந்த மழைக்குள்ள வந்து யாரும் களவாண்ட போறாவ போல இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் களவாண்ட முண்டாவ, நீ உன் பாட்டுக்கு கடை. பொங்கல் வேலை சோறு கறி ஆக்க சொல்லிடுவேன்னா நினைச்சுக்கிட்டு என்னைய போவன்னா இருங்கியோ. நாங்க தான் யூடியூப்பை பார்த்து சூப்பரா சோறு கறி ஆக்குவோமே. அப்புறம் என்னலா, பொங்கி ஆக்கி தின்னுட்டு ரெண்டு பேரும் கடங்க. நான் ஒரு எட்டு போயிட்டு ஓடி வந்துடுறேன். இவ சொன்னா கேட்க முண்டா. இந்த மழைக்குள்ள போய் கைய கால வலிக்கு உளுந்து உடச்சிக்கிட்டு இடுப்பு உடச்சிட்டு வந்தாதான் இவ சரிப்பட்டு வருவா. என்ன நீயும் போனா சொல்றத சொல்லிட்டேன்ப்பா. அம்மா அம்மா போயிட்டு வந்துடுறேன்னு ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க.
ஹாய், ஹலோ, நமஸ்தே.
அது யாரு சின்ன பொண்ணா? வாமா வா.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஆமா, இந்த மழைக்குள்ள என்ன நீ வந்தா உங்க அம்மா வெளியே விடாண்டால?
எங்க அம்மா விளக்குமாத்த எடுத்துக்கிட்டு வந்தாவ, நான் ஓடியே வந்துட்டேனே.
அதானே சின்ன பொண்ணா கொக்கா அடியில இருந்து தப்பிக்கிறதுல ஒன்னா நம்பர் ஆச்சே. சரி சரி, நீங்கள் இருந்து பேசிட்டு இருங்க, நான் தோட்டத்து வரைக்கும் போறேன், போயிட்டு வாரேன். அம்மா பொய்யே ஆகணுமா? ஆமாடா, குடிக்க ஒரு பாட்டில் தண்ணி மட்டும் எடுத்து கூடையில போட்டுட்டு போயிட்டு ஓடியாரேன். ஆமா, சொன்ன சொல்ல தவறாத கோட்டசாமி இன்னைக்கு மழைக்குள்ள பொய்யே ஆவாரு.
பெரியம்மா எங்க இந்த மழைக்குள்ளேயே தோட்டத்துக்கு போறாவளாம்? மரத்துக்கெல்லாம் தான் தண்ணி பாய்க்க வேண்டிய வேலையே இல்லையே, அப்புறம் எதுக்கு போறாவ?
அதைத்தான் நாங்களும் சொன்னோம், அப்பயும் கேட்காம போறா. என்னத்த சொல்ல, நம்ம பேச்செல்லாம் அந்த வீட்டுல எடுபடுமா? அவங்க இஷ்டத்துக்கு தான் போவாவ வருவாவ. எப்படியோ பத்திரமா போயிட்டு வந்தா சரிதான். இந்த சந்தியா கிறுக்கி சொன்னா கொஞ்சமா தான் அவ கேப்பா. இவளாவது சொல்லுவான்னு பார்த்தா இவளும் ஒண்ணும் சொல்லாண்டங்க. ஏவ நான் சொன்ன மட்டும் அவ கேப்பாளோ? நானும் இப்ப சொல்ல தானே செஞ்சேன், அப்பயும் அவ போவேன்னு சொல்லிட்டு போறா. நான் என்ன பண்ணேன்? சும்மா எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லாத பாத்துக்க. நீ கொஞ்சம் கோவமா இரு, நீ போவாண்டான்னு சொன்னா அவ கேட்க தான் செய்வா. நீ சும்மா போவையா செய்யணும் வரையா செய்யணும் அப்படின்னு இழுத்துக்கிட்டு இருந்தா அவ சரி போறேன்னு தான் போவா. நீ தான் சத்தம் போடனா பெரிய பிள்ளை, நான் சொன்னேன்னா சின்ன பிள்ளை, நீ என் பேச்சு எடுபடாது. சும்மா எதையாவது ஒண்ணு சொல்லிட்டு இருக்காத பத்துக்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. நானே ஸ்கூலு லீவ் விட்டாச்சு, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு வந்தேன்னா உங்க ரெண்டு பேரும் சண்டையும் பார்க்க இயலாது போல இருக்க.
பாருங்க சின்ன பொண்ணு, இவ தான் சும்மா தேவையில்லாம என்கிட்ட சண்டைக்கு வரா.
இப்ப லட்சுமி வீட்டுல தானே கிடப்பா. எப்படி உள்ள போய் நம்ம பத்திரத்தை பீரோல இருந்து எடுக்குது? வீட்டுக்கு பின்னாடி யாரு குதிச்சு மெதுவா போயிடலான்னு பார்த்தாலும் பயமா உள்ள இருக்கு.
கொஞ்ச நேரம் வீட்டை நோட்டம் விடுவோம். வீட்டுல பிள்ளைகளு காலேஜுக்கு போச்சா இன்னும் வீட்டுல கிடக்கான்னு தெரியல. இவளும் தோட்டத்துக்கு போயிருந்தானா வீடு சும்மாதான் கிடக்கும். நம்ம பாட்டுக்கு தைரியமா உள்ள போய் பத்திரத்தை எடுத்துட்டு போயிடலாம். ஒருவேளை மழை வருதுன்னு சொல்லிட்டு வீட்லயே கிடந்துட்டான்னா இவ வீட்டுல எல்லாம் கிடப்பா. பிள்ளைகளுக்கு காலேஜுக்கு போச்சுன்னா இவ கொஞ்சம் வீட்டுல தூங்குனான்னா அசந்த நேரத்துல போயிட்டு தூக்கிட்டு வந்துடலாம். சரி, கொஞ்ச நேரம் நோட்டம் விட்டு பார்ப்போம். யாரும் நம்மளை பார்த்து போட்டுக்கிட்டு கொடுத்துறாம, யாரு கண்ணிலையும் படப்படாது. மழையா இருக்கிறதுனால யாரும் இப்போதைக்கு வெளியே வராண்டாவன்னு நினைக்கேன். ஐயே, என் பொண்டாட்டி இவ நம்மள பாத்திரப்படாத, நம்ம இந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிடுவோம்.
கொடை எடுத்துட்டு வந்திருக்கணுமா? கொஞ்சம் மழை தூறல் பொடிய மாதிரில இருக்கு. சரி, மழையில நனைஞ்சா என்ன ஆக போகுது, பாத்துக்கலாம், போயிட்டு வருவோம்.
இவ இந்த மழைக்குள்ள எங்க கிளம்பிட்டா? கூட கடையெல்லாம் எடுத்துட்டு போறதா பார்த்தா தோட்டத்துக்கு போற மாதிரி தான் தெரியுது. தண்ணி பாட்டெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு போறா. இந்த மழைக்குள்ள என்னத்துக்கு தோட்டத்துக்கு போனோம்? தோட்டம் என்ன தண்ணி வைக்காமையா கிடக்கு? மழையில அது பாட்டுக்கு தண்ணி ஊறிட்டு அடக்க போகுது. இவ என்னத்துக்கு இப்ப கூட தூக்கிக்கிட்டு போறாளா தெரியல. யார பாக்க என்ன நீயும் போயிட்டு போறா. இவ போனதும் நல்லதாதான் போச்சு. நம்ம பத்திரத்தை எடுக்க வந்தோம், எடுத்துட்டு நம்ம வேலையை பார்ப்போம். இந்த மழைக்குள்ள தோட்டத்துக்கு போறான்னா இவளுக்கு எவ்வளவு அறிவு இருக்கணும். பெய் போவாதன்னு சொல்லி நிப்பாட்டுவோமா? சொன்னா கேட்கவா போறா? எதுக்கு நமக்கு வம்பு? நம்ம வந்த வேலையை பார்ப்போம். பிள்ளைகள் எப்படியும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கோம்.
பூமாரி இல்லையே, பூமாரி இல்லாம நம்ம என்னைக்கு விளையாடி இருக்கோம்? பேசாட்டிக்கு பூமாரியும் கூப்பிடுவோமா? பூமாரி வீட்டுல அவிய அப்பா இருக்காவன்னு சொன்னா, அவிய அப்பா இருந்தா வெளியே எங்கேயும் விடாண்டாவன்னா, அதனால அவ வர்றது கஷ்டம். நம்ம தான் வேணா அங்க போனோம். அவிய அப்பா வீட்டுல இருக்கும்போது நம்ம எங்க போய் அங்க போறது?
வேணும்னா அவளுக்கே ஃபோன் பண்ணி கேப்பமா வரட்டுமான்னு. நம்ம 3 பேரும் அங்க போயிடலாம்.
ஆமா, வேணா போன் பண்ணி கேளுங்க. அவங்க அப்பா எதுவும் சொல்ல மாட்டாவன்னா போலாம். அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டாவ. இதை வேற போன் பண்ணி நான் உங்க வீட்டுக்கு வரலாமா வேணாமான்னு கேட்டுக்கிட்டா இருப்பாவே. அப்ப என்ன சொல்ற, போலாங்கியா? ஆமா, போலான்னா வாங்க போவோம். பூமாரி வீட்டுல சதீஷ்லாம் கிடப்பான், அங்க போய் வேணா விளையாடலாம். ஐயா, அம்மட்ட சொல்லலையே, நம்மளால அம்மா வீட்டுல தானே இருக்க சொன்னா. அம்மா தான் தோட்டத்துக்கு போயிட்டாளா, அம்மாட்ட அப்புறம் ஃபோன் பண்ணி சொல்லிக்கிடலாம், வாங்க போவோம். ஆமா, அதுவும் சரிதான். சரி, அங்க போயிட்டு ஃபோன் பண்ணி அம்மாட்ட சொல்லிடலாம். சீக்கிரம் வாங்க வாங்க போவோம்.
எப்படியோ யாரி குதிச்சு வீட்டுக்குள்ள வந்தாச்சு. இனிமே நைஸா உள்ள போகணுமே. வீட்டை பூட்டிட்டு போயிருப்பாளோ? எதுக்கும் முன்பக்கம் வாசல போய் பார்ப்போம். பின்பக்கம் எப்படியும் பூட்டிதான் இருப்பா. முன்னாடி பக்கம் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு பார்ப்போம். அட, நம்ம பிள்ளைகள் இவ்வளவு நேரம் வீட்டுலதான் இருந்திருக்கு, இப்பதானே போகுதுவே. அப்ப இந்த பிள்ளைகள் இன்னைக்கு காலேஜுக்கு போலையா? வீட்டுலதான் இருந்தது போல இது வைப்போம். நல்ல வேளை இதுவே இருக்கும்போது உள்ள போகல. அப்ப இந்த பிள்ளைகள் சாவிய கதவுக்கு மேலதான் வச்சிருக்கோம். கதவை உடைக்கணும்னு அவசியம் இல்லை, திறந்தே உள்ள போயிடலாம். நல்லதா போச்சு. அவன் அவன் எடுக்க முடிவுன்னா நமக்கு சாதகமா தான் இருக்கு. பீரோ சாவியை வேற எங்க வச்சிருக்கான்னு தெரியல, அதை மட்டும் தேடணும். ஒரு சில திறந்துதான் போட்டிருப்பா இப்பயும் அவ. நம்ம போனதை எடுத்துக்கிடலாம்.
ஏக்கா எங்க போறீங்க?
தோட்டத்துக்கு பா தம்பி, தண்ணி நிறைய கிடக்கு.
அவன் அவன் அங்கங்க வெள்ளம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அடக்கா, நீங்க இப்ப ஆத்துக்கு தோட்டத்துக்கு போறேன்னு போறீங்க. வெள்ளம் வரப்போதும் அவனுங்க வீட்டுக்கு போற வழியை பாருங்க. நானே ஆடு மாடுகளெல்லாம் பத்தி விட்டுட்டு வாரேன், அது வெள்ளத்துல சிக்கிறக்கூடாதுன்னு. நீங்க என்னன்னா இப்ப தோட்டத்துக்கு போறீங்க, பார்த்து வீடு போய் சேருங்க திரும்பி.
என்ன இந்த பையன் இப்படி சொல்லிட்டு போறான்? வெள்ளம் வருதுங்க, ஒருவேளை பக்கத்துல ஆத்து வெள்ளம் ஏதோ கரையை உடச்சிக்கிட்டு எதுவும் தண்ணி கிண்ணி வருதோ என்னன்னு தெரியலையே. இவன் வேற பையன் உறுத்தி விட்டுட்டு போறானே, இனிமே திரும்பி வீட்டுக்கு தான் போகணுமோ? இந்த பிள்ளையில அப்பயே சொல்லிச்சு, நம்ம தான் கேட்கல. இந்த மழைக்குள்ள என்னத்துக்கு என்னத்துக்குன்னு திட்டிட்டு அடந்தாளுவ. சரி இனிமே வீட்டுக்கே போவோம். வேற வெள்ளங்கள்லாம் வந்தாலும் வேற நம்ம தோட்டத்துக்குள்ள ஒத்தையில கிடந்துட்டு பொம்பளையால என்ன பண்ண முடியும்? இங்கே திரும்பிடுவோம். இங்குனே நிறைய தண்ணி கட்டி போச்சு. இனிமே அங்க வரைக்கும் போனோன்னா வேற கழுத்தளவு தண்ணி ஆகி போச்சுன்னா வேற வெளியே வந்துக்கிட இயலாது. சரி நம்ம வீட்டுக்கே போயிடுவோம். நல்ல வேலை இந்த பையன் சொன்னான், இல்லாட்டின்னா அங்க ஆத்துக்குள்ளதான் மாட்டி இருக்கணும்.
பீரோக்குள்ள இருக்க நகை கிடைச்சிச்சுன்னா இன்னும் சந்தோஷம். பத்திரம் கூட தேவையில்ல, நகையே கொண்டு போய் போட்டுடலாம். எது கிடைச்சாலும் நமக்கு லாபம் தான். நல்ல வேளை லட்சுமியும் தோட்டத்துக்கு போயிட்டா, இந்த பிள்ளைகளோட வீட்டுல இல்ல, கதவை திறந்து நல்லபடியா உள்ள வந்தாச்சு. இதே போல பத்திரமா பொருள் எல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டோம்னா தப்பிச்சிருவோம். இன்னைக்கு யார் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல, நமக்கு எல்லாம் சாதகமாவே அமையுது. பீரோவை திறந்து பார்ப்போம். திறந்துதான் கிடக்கும் இப்பயும். நான் சொல்லல, என் பொண்டாட்டி எப்பயும் பீரோவை திறந்துதான் போட்டிருப்பா. திருடன் திருடிட்டு போறதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். பாரு, திறந்த உடனே நகையை தான் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது. இந்த மாதிரி எந்த பொம்பளையும் வீட்டுல நகையை வைப்பாளாக்கும். திருட நல்லா திருடிட்டு போட்டுன்னு வச்சிருப்பா போல இருக்கு. சரி, நமக்கு நல்லதா போச்சு. நம்ம ஒண்ணு நினைச்சா நடக்கிறது வேற ஒண்ணா இருக்கு. சரி, இதுல இருக்கட்டும், வேற என்னென்ன தேரும்னு பாப்போம். இதுவே 4-5 பவுனு தேரும். சிமிக்கு எப்படியும் 1 பவுனு இருக்கும், ஒரு 6 பவுனு தேருமோ? சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு நம்ம காட்டுல மழை தான். எதுக்கு வந்து வீட்டு பத்திரம் எங்கன்னு இருக்குன்னு பார்த்து வச்சுக்கிடணும். நாளை பின்ன எதுக்குன்னா யூஸ் ஆகும். குடிகாரன் குடிகாரன் தானே என்னைய அடிச்சு பத்தியா? இந்த குடிகாரன் வீட்டு பத்திரத்தை வச்சு குடிக்க போறான் பேரு. இனிமே
இந்த கதவை சாத்தில வச்சிருந்தேன், தண்ணி கிண்ணி உள்ள வந்துடான்னு. இது எப்படி திறந்துச்சு? இந்த பிள்ளையில திறந்து போட்டுட்டு வளோ.
வீட்டு பத்திரம் இனிமே பத்திரமா என்கிட்ட இருக்கட்டும், எப்பனா எனக்கு யூஸ் ஆகும்.
அடே திருட்டு பயலே, திருடன் திருடன் திருடன், ஓடியாங்க ஓடியாங்க. இந்த கட்டை எங்க?
என்னது திருடனா? ஏடி லட்சுமி, நான் திருடன் இல்ல, உன் புருஷன்.
நீ புருஷனும் கிடையாது மனுஷனும் கிடையாது, இந்தா வாங்கிக்க.
ஐயோ நான் செத்தேன்.
நான் இல்லாத நேரத்துல வீட்டுக்கு வந்து நகை பணம்னு அவ்வளத்தையும் திருடிட்டு போலான்னு வந்திருக்கிய.
ஆமா, வீட்டுல கோடி கோடியா பணம் வச்சிருக்கா, இவகிட்ட திருடிட்டு போக வந்தாவ.
உனக்கெல்லாம் இந்த அடி பத்தாது, இரு. திருட்டு பைய, என்ன நீ என் பிள்ளைகளுக்கு நான் சேர்த்து வச்சிருந்த நகையை திருட வந்திருக்கான்னு பாரு.
ஐயோ லட்சுமி, என்னைய அடிச்சு கொன்னு விடாத, சொல்றத கேளு.
இன்னும் என்னத்தை கேட்கணுங்க நீர் சொல்றத?
நீரு சொல்றதெல்லாம் கேட்டு இருந்த காலம் போதும். இன்னும் என்ன சொல்லி என்னைய ஏமாத்த போறீரு? என் பிள்ளைகளுக்குன்னு நான் சிறுக சிறுக சேர்த்து வச்சு நகையில கை வைக்க ஆரம்பிச்சுட்டீர்ல நீரு. என் மனசே ஆரம்பிட்டுக்கு. உங்களை எத்தனை தடவை நான் நம்பி நம்பி ஏமாந்துருக்கேன் தெரியுமா? இது என்னது? இது என் வீட்டு பத்திரம் தானே? இந்த பத்திரத்தையும் நீரு எடுத்துட்டு போலான்னு முடிவு பண்ணிட்டீர்ல? என்னைய நடுத்தெருவுல விட்டுட்டு போனீரு. இப்போ இந்த நகையும் எடுத்துட்டு போயிட்டு இந்த வீட்டு பத்திரத்தையும் எடுத்துட்டு போயிட்டு வித்து குடிச்சு நாசமா போலான்னு முடிவு பண்ணிட்டீரா தானே? நாங்கள் தாயும் பிள்ளைகள் எல்லாம் நடுத்தெருவுல ஒண்ணு இல்லாம நிக்கணும்னு ஆசைப்படுகிறீரு அதானே? எங்க அம்மா எனக்குன்னு விட்டுட்டு போனது இந்த ஒரு வீடுதான். இந்த வீட்டையும் நீர் ஆட்டையை போட்டுட்டு போலான்னு பாக்கியரு. உமரை நான் என்னத்தை சொல்ல, எனக்கு ஆத்திரம் அடங்க மாட்டேங்கு. அன்னைக்கு உமரை அடிச்சதுக்கே நான் எத்தனை நாள் ராத்திரி தூங்காம கடந்தேன் தெரியுமா? இப்பவும் அடிக்கிறேன்னு மனசு எனக்கு கேட்கவே மாட்டேங்கு. வீட்டை விட்டு துரத்தி விட்டாலாவது திருந்துவீர்னு நினைச்சு அனுப்பி விட்டேன். அப்பயும் நீர் திருந்தல. இன்னும் திருந்தாம இப்படி இருக்கிறதுக்கு நீர் இனிமே வராதீங்க இந்த வீட்டு பக்கமும். போயிருங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. எனக்கு எதுவும் வேண்டாம். நான் இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் மருந்து கொடுத்துட்டு நானும் மருந்து கொடுத்துட்டு செத்து போறேன்.
ஐயோ லட்சுமி லட்சுமி, அப்படியெல்லாம் பேசாத லட்சுமி.
வேற என்னைய எப்படி பேச சொல்றீரு? வேற நீங்க இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க வித்து குடிச்சிட்டு நாசமா போயிட்டு கிடந்தீருன்னா வேற நாங்களும் என்னத்துக்கு இருக்கணும்? இங்க தெருவுல நான் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு பிச்சை எடுக்க முடியும்?
லட்சுமி, நான் குடிக்கிறதுக்காண்டி நான் வரல. நான் அன்னைக்கும் நான் எங்க அக்காவுக்கு செய்ய வேண்டிய முறைய செய்யறதுக்கு தான் நான் அன்னைக்கு உன்ட்ட நகையை கேட்டு வந்தேன். நீ அப்பைக்கும் தரமாட்டேன்னு அடிச்சு விரட்டிட்ட. சரி, இப்போ நான் வீட்டு பத்திரத்தை அடமானம் வச்சுனாலும் செய்முறையை செஞ்சுட்டு அப்புறம் திருப்பி வீட்டை உனக்கே தெரியாம அடமானம் வச்சதை திருப்பி தந்துடலான்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீ வந்து பாத்துட்ட. சரி சரி, நீ எதுவும் கோவப்படாத, எனக்கு எதுவும் வேண்டாம். நான் எப்படி ஆயினும் பார்த்து நான் என்னோட செய்முறையை செஞ்சிருவேன்.
உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஓய், நீர் இதுக்கு இந்த இதெல்லாம் வாங்கி வித்து குடிச்சிட்டு நாசமா போனாலும் பரவாயில்ல, அவளுக்கு கொண்டு போய் என்ன செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கிற உங்களுக்கு அறிவு இருக்கா? அறிவு கெட்ட மனுஷனே.
இங்க பாரு லட்சுமி, நீ எங்க அக்காக்கு செய்யாத, எப்படி சொல்லாத. எங்க அக்கா சொத்தை எழுதி தரேன்னு சொல்லியிருக்கா. அங்க பழைய இடத்துல வீடு ஒண்ணு இடம் கிடக்காது, உனக்கு தான் எழுதி தருவேன்னு சொல்லியிருக்கா. உன் பிள்ளைகளுக்கு கல்யாண வயசு வரும்போது நான் கண்டிப்பா எழுதி தரேன்னு. அது நமக்கு தான். இப்ப சடங்கு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சு பிரம்மாண்டமா செய்யா. அப்ப நம்ம தாய் மாமன் முறைக்கு நான் செய்யலன்னா அது கௌரவ குறைச்சல் இல்லையா எனக்கு? நீயே சொல்லு.
நீர் இவ்வளவு உங்க அக்காக்கு செய்யணும் செய்யணும்னு சொல்றியற, உங்க அக்கா வீட்டு பத்திரிக்கையில உன் பேரு போட்டிருக்காளா பாத்தியரா நீரு?
அதெல்லாம் தாய் மாமன் பேரு போடாம இருப்பாளா? அதெல்லாம் எங்க அக்கா போட்டுருவா.
சரி, இப்ப என் வீட்டுக்கு வந்து என் வீட்டு பொருளை அடமானம் வைக்கணும்னு சொல்லி நீரு எடுக்க வாரியற, நானும் உமரு பொண்டாட்டி தானே, பிள்ளைகள் இருக்கு ரெண்டு பிள்ளைகளு, எங்களுடைய பேரை போட்டாவளா இல்லையான்னு நீர் பாத்தியலா? அதை போடுவாளா உன் அக்கா? வீடு தேடி வந்து பத்திரிக்கை வைப்பாளா? எதுவும் வைக்க மாட்டாளா? அவளுக்கு ஏன் நான் செய்யணும்? நீரே சொல்லும். நீர் இப்ப என் வீட்டு பொருளை இப்படி திருடி செய்யறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு கை பரபரன்னு வருது. அதே உன் அக்கா பத்திரிக்கை அடிச்சு வந்து என் வீட்டு வாசல்ல நின்னு என்னை என் பிள்ளைகளையும் மதிச்சு கூப்பிட்டு இருந்தா அந்த முறையை நம்ம சேர்ந்தே செஞ்சிருக்கலாமே. நீர் இப்படி திருடணும்னு அவசியம் இருக்கான்னு கேட்கேன். உமருக்கு தான் உங்க அக்கா கோணம் தெரியாண்டங்கு. உங்க அக்காவை பத்திரிக்கையில என் பேரெல்லாம் போட்டு என் பிள்ளைகள் பேரை போட்டு அவ என் வீட்டு வாசல் தேடி வரட்டும், முறைய செய்யலாம். இல்லாட்டினா நீர் எப்படி செய்வீரோ செய்யுங்க. நான் ஒரு குண்டு மணி கூட செய்யறதுக்கு நான் என்கிட்ட இருந்து எதுவும் தர மாட்டேன்.
அப்ப பத்திரிக்கையில உன் பேரை போட்டு பிள்ளைகள் பேரெல்லாம் போட்டு அவ வந்து கூப்பிட்டான்னா நீ செய்முறையெல்லாம் செய்வா தானே?
ஆமா செய்வேன். உங்க அக்கால முத என் வீட்டு படியேறி என் வாசல் தேடி வந்து வந்து கூப்பிட சொல்லுங்க. அப்ப நான் வாரேன், வந்து செய்யறேன்.
அப்பன்னா நீ சமாதானம் ஆயிருவல்ல லட்சுமி, என்னையும் வீட்டுல சேர்த்துப்பல்ல?
அப்படியெல்லாம் நான் ஒன்னும் சொல்லல. நீரு தாய் மாமா முறை செய்யணும் செய்யணும், உங்க கௌரவம் கெட்டு போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீர்ல, உங்க கௌரவத்தை காப்பாத்துன்றதுக்காண்டிதான் நான் வாரேன்னு சொன்னேன். நான் ஒன்னும் உமரை சேர்த்துக்கிடியேன்னு சொல்லல. சபைக்கு செய்முறையை செஞ்சுட்டு நீரு உமர் பாட்டை பார்த்துட்டு போறோம், நான் என் பாட்டை பார்த்துட்டு போறேன். அதுக்கு சரின்னு சொன்னா நகை முறை செய்முறை செய்யலாம்.
சரி லட்சுமி, எனக்கு இது போதும். நான் போய் எங்க அக்காவை பார்த்து பேசுறேன். பேசி அவளை நான் உடைய சடங்குக்கு கூப்பிட சொல்றேன். நீயே இவ்வளவு இறங்கி வரும்போது எங்க அக்கா இறங்கி வர மாட்டாளா? நான் பார்த்து எப்படியும் பேசுறேன்.
முத போய் பேசுங்க, அப்ப தெரியும் உங்க அக்கா யாருன்னு.
சரி லட்சுமி, எங்க அக்காவோட நான் வாரேன்.
பாரு, வீட்டு பத்திரம் நகை இங்க எல்லாம் வெளியே எடுத்து போட்டிருக்கான் அந்த மனுஷன். அவ்வளோக்குள்ள ஆகி போச்சு இந்த ஆளுக்கு. இன்னும் நாலு சாத்தி சாத்தி இருக்கணும் அந்த மனுஷனை. என் பிள்ளைகளுக்கு நான் ரெண்டு பொட்டை பிள்ளைகள வச்சிருக்கானேன்னு சிறுக சிறுக சேர்த்து வச்ச நகைய அவன் அக்கா மோளுக்கு கொடுக்கறதுக்கு அவ்வளவு ஆர்வம். நானும் பார்க்க தானே போறேன். அந்த ரமணி சீமாட்டி எப்படிதான் வந்து பத்திரிக்கை வச்சு என்ன கூப்பிடியான்னு அவ வராண்டா. அவளை பத்தி எனக்கு தெரியாது, அவதான் ராட்சசியாச்சே.